வாடாமா. இலக்கிய சுடருடைய வாரிசுக்கு பாவலர் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி பெருமை சேர்க்கிறார்கள். அம்மா இன்னும் காயின் தரல, அவங்களுக்கு தரல. ஆமா. அடுத்து பக்தி இலக்கியங்கள் பெரிதும் வலியுறுத்துவது பக்தி நெறியே என்று இலக்கிய சுடர் சு சிவபிரகாசத்துடைய வாரிசாக எல்லோருக்கும் மழலை பூவாக எனக்கும் பெயர்த்தியாக இருக்கக்கூடிய குழந்தை பருவம் முதலே பல்வேறுபட்ட இலக்கிய மேடைகளில் வலம் வந்து கொண்டிருப்பவர், அற்புதமான ஆற்றல் பொருந்திய பேச்சாளர், மாவட்ட ஆட்சியர், பல்வேறுபட்ட பிரமுகர்களிடத்திலே பரிசுகள் வாங்கி பெருமை சேர்த்தவர்கள். இதோ உங்களுடைய வாழ்த்துக்களோடு முத்தமிழ் மலர் சசி பிரதிபா பிரகாசம் அவர்கள் பேச வருகிறார்கள். இன்னும் ஒரே ஒரு பேச்சாளர், தீர்ப்பு ஓரிரு நிமிடத்தில் முடியும், இந்த விழா நிறைவுறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இதோ முத்தமிழ் மலர் சசி பிரதிபா பிரகாசம் அவர்கள் பக்தி இலக்கியங்கள் பெரிதும் வலியுறுத்துவது பக்தி நெறியே என்று உங்களுடைய வாழ்த்துக்களோடு பேச வருகிறார்.
கல்லில் ஒலி எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து இசையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவையூட்டும் செந்தமிழே, சிந்துகின்ற மையால் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே, சிந்தாய் எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம் பயிலும் நறுந்தமிழே, உன்னை முதன் வணங்கி எழுபத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த அருணை மண்ணில் பக்தி நெறியோடு அருளாளர் அருணகிரிநாதர் விழாவில் சீரும் சிறப்புமாக நடத்தி வரும் தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி, ஊக்குவிப்பவனை ஊக்குவித்தால் நாளை அவன் தேக்குவிப்பான் என்ற வார்த்தைகளுக்கு இணங்க இசைநிலா பாரதி ஐயா அவர்களுக்கும் திருமதி தாயாரம்மாள் அவர்களுக்கும் எங்களை போன்ற எளிய மானிட மானிடர்களுக்கு பொன்னாடை வழங்கி எங்களை சிறப்பித்த ஐயா வேலாயுதம் ஐயாவுக்கும்,
ஓ, மானிடர்களுக்கு பொன்னாடை வழங்கியிருக்கிறார்.
எல்லாம் தெரிந்து பேசியிருக்கும் எங்கள் அணிக்கும், எல்லாம் தெரிந்தது போல் பேசி முடித்து அமர்ந்திருக்கும் எதிரணிக்கும், எங்கள் பக்கம் தீர்ப்பை வழங்க காத்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் மற்ற இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி.
ஓ ஓ முடிவே பண்ணிட்டீங்க. ஆ
ஆமா நடுவர் அவர்கள், நடுவர் எப்பவுமே வந்து பொய் சொல்ல மாட்டார்.
ம் ஓ
நடுவர் அவர்களே, பக்தினா என்ன தெரியுமா?
பக்தினா பக்தி தாம்மா.
பக்தினா பக்தி தான் நடுவர் அவர்களே.
ஆ
தாயின் மார்பிலிருந்து பாலும் தாய் மண்ணிலிருந்து நீரும் எவ்வாறு சுரக்கின்றதோ அதுபோல உயிரிலிருந்து ஊற்றெடுக்கும் உணர்வானது பக்தியாகும்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
இதுதான் நடுவர் அவர்களே பக்தி. நீங்க காதலிக்கணும்னா யாரை காதலிப்பீங்க?
ம், யாரை காதலிப்பீங்க?
அது ஒரு வாய்ப்பே எனக்கு வரலம்மா.
இதே வேலாயுதம் ஐயா யாரை காதலிச்சிருப்பாரு தெரியுமா நடுவர்களே?
ஆ. யாரம்மா?
தமிழை காதலிச்சிருப்பார் நடுவர்களே.
ஓ, நல்ல வேளை வாணி இல்லை. ஆ.
ஆனால் திருநாவுக்கரசர் சிவன் மீது காதலித்து ஒரு பாட்டை பாடுறாரு.
ஓ, ஆ.
தன்னை காதலியாகவும் சிவனை காதலனாகவும் நினைத்து கொண்டு பாடுறாரு. நம்ம ஒருத்தவங்களை பார்த்த உடனே என்ன கேட்போம்? உங்க பேர் என்ன, எங்க இருந்து வந்திருக்கீங்க, உங்க ஊர் என்னன்னு கேட்போம்.
ஆமா.
முதல் வரியில சொல்றாரு, முன்னும் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னல் அவனுடைய ஆரூர் கேட்டால்.
ஆஹா, சபாஷ். ம்.
அவர் இறைவன் மீதுள்ள பக்தியால் தன்னுடைய பெற்றோர்கள், தாய், தந்தை, உடல், பொருள், ஆவி அனைத்தையும் மறந்து தன்னுடைய பெறை பெயரையே மறந்து சிவபெருமானின் மீது பற்று கொண்டார். எனவே பெயர்த்தும் அவனுக்கே பிச்சையானாள்.
பா,
அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தால், தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டாள்.
அடாடா, சபாஷ். தன்னை மறந்தால் தன் நாமம் கேட்டால் பக்தி.
தன் நாமம் கெட்டாள்.
ஆ.
திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் கூறுகின்ற பொழுது, விண்ணோர் முது முழு முதல் பாதாளத்தார் வித்து மண்ணோர் மருந்தியன் மாலுடைய வைப்படியோம் கண்ணார் வந்து நின்ற கருணை கழல் பாடி தென்னா தென்னா என்று தெல்லனம் கொட்டோமே என்கிறார்.
அடாடா. ஆ.
இறைவனை பார்க்கணும்னா விண்ணை தாண்டி போக வேணாம், நம்மளுடைய பாதாள உலகத்தை தோண்டிட்டு போக வேண்டாம்.
ஆ. ஓஹோ, ஆ.
நம்முடைய மனதுல பக்தியோட இறைவனை நினைத்தாலே இறைவன் நமக்கு காட்சி அளிப்பான்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. இதுல எந்த தத்துவ நெறியும் காட்டப்படல நடுவர் அவர்களே.
சபாஷ். தத்துவமே இதுல இல்லை.
ஆமா, எங்களுடைய பக்தி இருந்தாலே இறைவனை எளிதாக சென்றடைந்து விடலாம்.
ஆ. ஆ, ஆ.
நம்முடைய திருவண்ணாமலைக்கு மிகவும் பெருமையான ஒரு விஷயம் அருளாளர் அருணகிரிநாதர்.
ஆமா.
அருணகிரிநாதர் தன்னுடைய வாழ்க்கையில் தீய வழியில் சென்று இறுதியாக உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று நினைத்து கோபுரத்தில் ஏறி கீழே விழுகின்ற பொழுது ஒரு வார்த்தை முருகா என்று கத்தியதும் முருகப்பெருமான் இரு கரங்களை கொண்டு அருளாளர் அருணகிரிநாதரை காப்பாற்றி முத்து முத்தாக பாட வைத்த அருணகிரிநாதர் பாடுகிறார்.
ம். ம்.
நெஞ்ச கனகல் நெகிழ்ந்துருக தஞ்ச தரு சண்முகனே திடவே பஞ்சக்கரையானை பதம் பணிவோம் கூட உருகும். இந்த இடத்தில் இந்த பாடலில் பக்தி நயம் தான் வெளிப்படுத்துகிறது நடுவர் அவர்களே.
கல்மனதையும் கரைய வைக்கக்கூடிய ஆற்றல் முருகா என்று சொல்லக்கூடிய நாமத்திற்கு உண்டுன்னு அருணகிரிநாதர் சொல்றார்.
ஆமா நடுவர் அவர்களே, நம்முடைய அனைவருக்கும் தெரிந்த விஷயம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சிவபெருமானுடைய தாய் என்று கருதப்படு கருதப்படக்கூடிய காரைக்கால் அம்மையார் கூறுகின்றார், பிறவாமை வேண்டாம், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் என்று கூறுகிறார் நடுவர் அவர்களே.
ம். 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 ம்.
எனக்கு இன்னொரு பிறவி வேண்டாம், ஒருவேளை எனக்கு இன்னொரு பிறவி இருந்தா இறைவா உன்னை மறவாமல் இருக்கின்ற வரத்தை கொடுன்னு கேட்கிறாங்க.
ஆமா.
இங்க எந்த தத்துவமோ இலக்கியமோ பேசப்படல.
ஓஹோ, ஆ ஆ ஆ.
நடுவர் அவர்களே, இதுக்கு முன்னாடி மழலை மலர் நானாட்டியத்துல எல்லா குழந்தைகளும் அழகா பேசுனாங்க.
ஆமா.
இந்த தம்பி கூட அழகா பாட்டு பாடிட்டு போனா நடுவர் அவர்களே.
ஆமா.
அந்த தம்பி கிட்ட போயிட்டு ஒரு நல்ல பக்தி நயத்தோட இருக்க பாடலை பாடனா பக்தியோட பாடுவார்.
ஆமா.
அனு அக்கா சொல்ற மாதிரி தித்திமி தித்திமின்னு பாடினா அந்த பையனுக்கு ஏதாவது புரியுமா? இலக்கிய நயத்தை எடுத்துட்டு போய் காமிச்சா அந்த பையனுக்கு புரியுமா?
ஆமா, புரியாது.
புரியாது.
ஆ.
ஏன்னா பக்தி தான் மிகவும் எளிமையான வழி. பக்தி தான் வந்து பக்தி பாடல்கள் இலக்கியம்னு சொல்றீங்க, அப்ப அது பக்தியை தானே காட்டும்.
ம். ம். ஆமா.
எப்படி தத்துவத்தையோ இல்லை இலக்கணத்தையோ காட்டும்? நம்முடைய அனைவருக்கும் தெரிந்த நிகழ்ச்சி, திருமறைக்காட்டில் ராஜராஜ கோபுரத்துடைய கதவுகளை திறப்பதற்காக திருநாவுக்கரசர் பாடுறார்.
ம்.
நாவுக்கே அரசரான திருநாவுக்கரசர் பாடி திறக்காத கதவுகள் வயதில் இளையவராக இருக்கின்ற திருஞான சம்பந்தர் பாடியதும் திறந்து விட்டது.
ம். சபாஷ் ராமா.
எனவே பக்திக்கு வயதில்லை. படித்தவர்கள் பேசப்படுவது இலக்கியம், அனுபவசாலிகளால் பேசப்படுவது தத்துவம். பக்தி ஒன்றுக்கே வயதில்லை என்றுதான் நான் கூறுவேன்.
சபாஷ் சபாஷ்.
நீங்களே வந்து தத்துவம், அதுக்கப்புறம்
அதாவது பக்திக்கு வயதில்லை. ஆ.
தத்துவம் இலக்கியம் பேசுற அணியில இருக்கவங்களுடைய வயதை பாருங்க, பக்தியில பேசுற அணியில இருக்க வயதுங்களை பாருங்க.
ஆ. ஆ.
நாங்களும் நடுவர்களே வந்து எங்க.
ஓ ஆ.
எனவே பக்தி இலக்கியங்கள் பெரிதும் கூறப்படுவது பக்தி நயமே பக்தி நயமே என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் வேலாயுதம் ஐயா. அருமை அருமை. ஏன்னா அவருடைய தம்பி. வாழ்த்து.